நாம ஒரு சர்ச்சில் இருக்கிறோம், அதுக்கப்புறம் பல காரணங்களால வேற சர்ச்சுக்கு போறோம், வேற ஊருக்கு மாற்றலாகி போயிடும். இப்படி இருக்கும்போது இருந்த சர்ச்சில் ஒரு ஞானஸ்தானம் எடுக்கிறோம். இப்போ மாறுதலாகி போகும்போது அந்த சர்ச்சிலையும் ஞானஸ்தானம் எடுக்கணுமா அப்படின்றது பல பேருக்கு கேள்விக்குறி. இப்ப பெந்தேகோஸ்தேன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா, நீங்க எங்க கிட்ட ஞானஸ்தானம் எடுத்தா தான் அது ஞானஸ்தானம், மத்தவங்க கிட்ட இருக்கிறது ஞானஸ்தானம் நாங்க ஒப்புக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க சர்ச்சில் போகும்போது அவங்களுக்கு சர்ச்சிலேயும் ஞானஸ்தானம் கொடுப்பாங்க நமக்கு. இப்படி மக்கள் வந்து பயப்படுறாங்க, அடே இந்த ஞானஸ்தானம் செல்லாத பொழுது இந்த சர்ச்சில் எடுத்த ஞானஸ்தானம். சில பேர் நடிப்பாங்க, நடிக்கிறது ஒரு விஷயம் இருக்குது இதுல. அந்த சர்ச்சில் எடுத்துட்டோம், உங்க சர்ச்சில் எடுக்கணுமா, ஏதோ ஞானஸ்தானம் எடுத்துட்டு எடுத்துட்டு ரொம்ப ஒழுக்கமா இருக்கா மாதிரி அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. இந்த மாதிரி ஞானஸ்தானத்துல பல குழப்பங்கள் போயிருக்குது. போற சர்ச்சுக்கெல்லாம் ஒரு வருஷத்துல 5 வருஷம் இருக்கணும்னு வச்சு ஒரு சர்ச்சில், அதுக்கப்புறம் இன்னொரு சர்ச்சில் ஒரு 10 வருஷம் இருக்கிறோம். அங்க போகும்போது திரும்ப ஞானஸ்தானம் எடுக்கணுமா அப்படின்னு பல குழப்பங்கள் ஏற்படுது. ஞானஸ்தானம் என்றால் என்ன அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்ப்போம். இந்த elsie daniel அப்படி என்ன சொல்றாங்க வந்து நம்ம கேட்போம் வாங்க.
நாங்கள் வெளியில இருந்து யாராவது இந்த சர்ச்சுக்கு வந்தாங்கன்னா சொல்லுவாங்க, சிஸ்டர் நாங்கள் வந்து அந்த சர்ச்சு போயிட்டு இருந்தோம், இப்போ வந்து அந்த ஊர்ல இருந்து இங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்துட்டோம், நாங்க இங்க ஞானஸ்நானம் எடுக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. இல்ல, அந்த சர்ச்சில் ஞானஸ்நானம் எடுத்தோம், திரும்ப இந்த சர்ச்சில் ஞானஸ்நானம் எடுக்கணுமா? நான் சொல்லுவேன், நீங்க ஞானஸ்நானம் சபைக்கு எடுக்கலைங்க, நீங்க ஞானஸ்நானம் கிறிஸ்துவுக்குள்ள எடுத்திருக்கிறீங்க. ஆனா பாருங்க, இந்த மக்களை வஞ்சித்து கூட்டிட்டு போயிட்டு நீ ஞானஸ்நானம் எங்க சபையில எடுக்கணும்னு வீட்டுல கொண்டாந்து தொட்டியை வச்சு பேப்டிசம் எல்லாம் கொடுத்து பண்ணிருக்காங்களாம். தயவு செய்து எச்சரிக்கையா இருங்க. எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிற ஓநாய்கள் பெருசா இருக்கு இந்த பூமியில. உங்க ஆத்மாவுக்காக கேர்ஃபுல்லா இருங்க. நீங்க வஞ்சிக்கப்பட்டுட்டீங்கன்னா நீங்க திரும்பவே முடியாது. பரம ஈவை ருசி பார்த்தும் தேவனுடைய நல்வார்த்தையும் இனி வரும் யுகத்தின் பலன்களையும் ருசி பார்த்தும் மறுதலித்து பின்வாங்கி போனவர்கள் ஒருபோதும் உயிர்ப்பிக்கப்பட முடியாது.
சிஎஸ்ஐ சர்ச்சில் எல்லாம் ஞானஸ்தானம்னா தண்ணியில தெளிச்சுட்டு சின்ன வயசுல செய்யறாங்க, அதான் ஞானஸ்தானம். பெரியவங்களாயிட்டா அதுக்கப்புறம் ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. பேர் வைக்கும்போது, குழந்தை பேர் வைக்கும்போது அது தலைமையில தண்ணி தெளிச்சு விட்டுருவாங்க, அவ்வளவுதான். மற்ற பெந்தகோஸ்தே சபைகள்னு சொல்ற வர்றதுல அவங்க தண்ணி ஒரு தொட்டி கட்டி அதுல கழுத்தளவுக்கு மார்பளவுக்கு தண்ணீரை நிறைச்சி அதுல முக்கியம் எடுக்கிறது ஞானஸ்தானம்னு இந்த பெந்தகோஸ்தே சபைகள் ஞானஸ்தானம் கொடுக்குறாங்க.
இது மாதிரி ஒரு சடங்கா போச்சு இதெல்லாம். ஞானஸ்தானம் தண்ணியில மூழ்கி இருக்கிறது ஒரு சடங்கு, அந்நிய பாஷை பேசுறீங்களா அது ஒரு சடங்கு, அபிஷேகம் பண்றீங்களா அது ஒரு சடங்கு. இப்படி எல்லாம் சடங்கை தான் நம்ம சரியா கையாண்டுக்கிறோம். நம்ம கையாள வேண்டிய சாஸ்திரத்தை விட்டுறோம். எப்படி நம்ம கையாள வேண்டிய இந்த சத்தியம் சொல்லும் சாஸ்திரத்தை கைவிட்டுறோம். சடங்கத்தை நம்ம கடைபிடிச்சுக்கிறோம். இன்னைக்கு அந்த சடங்குகள் உணர்த்தும் சாஸ்திரம் என்ன அப்படின்றத நிறைய பேர் சிந்திச்சு பார்க்கறது கிடையாது. இப்ப ஞானஸ்தானம் எடுத்தவங்க எல்லாம் ரொம்ப ஞானமா இருந்தாங்களா? ஒரு தவறு செய்யாத இருந்துறாங்களா அவங்களாம்? அவங்களுக்கு வாழ்க்கையில எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்கிறது இல்லையா? அவங்களுக்கு சந்தோஷம் மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்குதா? துக்கம் துயரம் அவங்களுக்கு வர்றது இல்லையா? எப்படி ஞானஸ்தானம் எடுத்தவங்களுக்கு இந்த ஞானஸ்தானம் என்பது ஒரு சடங்கு. இந்த ஞானஸ்தானத்தை எடுக்கிறது தான் பெரிய தீவிரமா செய்யறாங்க பல சபைகள்ல. ஞானஸ்தானம் எடுங்க, முழுக்க ஞானஸ்தானம் எடுங்க, தலையில முழுங்கினா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறுகளிலும் ஏறுகளிலும் இந்த மாதிரி ஒரு சபைகள் கூட்டு போய் கூட்ட கூட்டமா கொடுக்கறத நம்ம பார்த்துருக்கிறோம். இந்த இயேசுக்காரர் என்ன சொல்றாங்க? இப்படி வஞ்சிக்கப்படாதிருங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஞானஸ்தானம்ன்றது ஒரு தேவையில்லாத விஷயம்தான். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஞானமா நடந்ததுனாலே போதும். இந்த உலகத்துல எல்லாருக்கிட்டையும் ஒரு ஞானமா நடந்ததுனாலே அதுவே போதும். அது வந்து ஒரு தண்ணியில முக்கிட்ட பிறகு நம்ம மத்தவங்க சண்டை போடுறது இல்லையா? அதுக்கு தண்ணியில முக்காதே சண்டை போட்டுக்கலாமே. தண்ணியில முக்கிட்ட பிறகு சண்டை போடுறதுல என்ன பிரயோஜனம்? அப்ப தண்ணியில முக்கிறதுல என்ன பிரயோஜனம் ஞானஸ்தானம் என்ற பேர்ல? இப்படி இதெல்லாம் ஒரு சடங்கு தான். நம்முடைய சரீரத்தையும் அறிவையும் சிந்தனையும் நம்ம சீர்படுத்தணும், அதன்படி செம்மைப்படுத்தி நம்ம வாழணும். இதுதான் இங்க நடக்க வேண்டிய வேலை. நான் சர்ச்சுக்கு போனாங்க, அந்த சர்ச்சுக்கு போனாங்க ஞானஸ்தானம் எடுத்துங்க, இந்த சர்ச்சுக்கு போனாங்க ஞானஸ்தானம் எடுத்துங்க, அப்புறம் வீட்டுல வந்து சண்டை போட்டுக்கினாங்க. இதுதான் இங்க நடக்குது. எப்படி இந்த வேலை தான் நடக்குது. சடங்கை கையாண்டு இன்னைக்கு சண்டை போட்டு குடும்பங்கள் பிரிஞ்சு போகுது. என்ன john jebaraj குடும்ப பாருங்க எப்படி பிரிஞ்சு போச்சு. எல்லாம் சடங்கு, சடங்குனால ஒரு சங்கடம் தான் இதெல்லாம். என்ன நம்ம சடங்குகளை கைவிட்டுட்டு வேதம் சொல்லும் சாஸ்திரம், வேத சாஸ்திரத்தை நம்ம கடைபிடிக்கும் போது தான் நம்முடைய குடும்பம் சமாதானமா சந்தோஷமா செழிப்பா இருக்கும். ஏன்னா பணப்பற்றாக்குறை இல்லாத வியாதி இல்லாத வாழ்க்கை நாம வாழலாம். ஏதாவது எப்போ சடங்கை ஓர விட்டுட்டு சாஸ்திரத்தை கையாளணும். இதெல்லாம் சடங்கெல்லாம் அந்த காலத்து முறைகள். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இதெல்லாம் ஓர கட்டணும். பழமைவாதிகள் பழமையானது இல்லை, பழசெல்லாம் என்ன பண்ணுங்க, தூக்கி போடணும். இப்போ ஒரு டேப் ரெக்கார்டே எடுத்துங்க. அந்த டேப் ரெக்கார்டு எவ்வளவு எத்தனை கட்டங்களை தாண்டி வந்தது. இன்னைக்கு டேப் ரெக்கார்டு இருக்குதா? இல்ல. இந்த மாதிரிதான் இன்னைக்கு இந்த சடங்கெல்லாம்.
இந்த சடங்குகளே நம்ம கையாள இருந்தோம்னா சாதிக்க முடியாது, வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க சடங்கு தான், எங்களுக்கு சடங்கு தாங்க முக்கியம், இந்த சடங்காகிய சபை தான் முக்கியம், சடங்காகிய இந்த இப்ப செய்யற ஆராதனை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சடங்கையை நம்ம கையாண்டு இருந்தோம்னா சாதிக்க முடியாது. நம்முடைய வாழ்நாட்கள் எல்லாம் சஞ்சலமும் வருத்தமும் துக்கமுமாக தான் இருக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே இந்த விதமான சடங்குகளை நம்ம ஓர கட்டினோம், ஒரு சாக்கடை மாதிரி. இதெல்லாம் இந்த சடங்குகள் என்றது அந்த சடங்குகள் நம்ம செய்யறது வந்து சாக்கடை மாதிரி நாற்றம் எடுக்கும். ஏன்னா நாம சர்ச்சுக்கு போறது அது நாற்றம் எடுத்த வேணாம், அதெல்லாம் ஒரு பயனும் கிடையாது. சபை என்பதற்கு சரீரம் என்று பெயர். நம்முடைய சரீரம் தான் சபை. ஆராதனை என்ன? நம்மளுக்கு நம்முடைய அங்கத்திற்கு செய்வது ஆராதனை. ஞானஸ்தானம் என்பது என்ன? நாம் ஞானமாய் நடந்து கொள்வது ஞானஸ்தானம். இதுதான் நம்முடைய நாம கையாள வேண்டியது, கடைபிடிக்க வேண்டியது, முன்னேற்றவாதியில் நம்ம கொண்டு செல்லும். இதை விட்டு நம்ம பழைய வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா பாழாய் போவோம் என்பதில் சந்தேகமே இல்லை நண்பர்களே. இவ்வளவு கடுமையா, இவ்வளவு ஒரு ஆவேசமா ஆக்ரோஷமா நான் யார் பேசுறேன்னா இதெல்லாம் நமக்கு பயன்படாது. இதெல்லாம் பேர் ஆபத்தை கொண்டு போய் விடும். இந்த சடங்கு, இவங்க சொல்ல பழமையான விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து வியாதியில வறுமையில தான் வச்சிருக்கோம். ஏன்னா இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை, அதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறோம். இவங்க சொன்ன சடங்கையோ, இவங்க சொல்ற ஆராதனையோ, இவங்க சொல்ற காணிக்கையோ, காணிக்கைன்னா காசு, யார் சொன்னா தனியா முக்கியம் எடுக்கிறது. இது மாதிரி பயன் இல்லாத, நமக்கு லாபம் இல்லாத ஒரு வேலையை தான் இவங்க செய்ய சொல்றாங்க. அவங்களுக்கு லாபம். அது யாருக்கு லாபம்? பாஸ்டர்களுக்கு லாபம். அவங்க செய்யறவங்களுக்கு நஷ்டம் தான். இந்த நஷ்டம் நம்மளை வந்து நஷ்டத்தை ஏற்படுத்துவர்கிட்ட இருந்து நம்ம விலகிக் கொள்வது நல்லது. அப்பதான் நம்முடைய வாழ்க்கை வளமா இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. நண்பர்களே, இந்த மாதிரியான சடங்குகளை நாம் கைவிட வேண்டும். சாஸ்திரம், வாழ்க்கை சாஸ்திரத்தை நம்ம சரியா நம்ம வாழ்ந்து நமக்கு நம்முடைய சந்ததிக்கும் சிறப்பான ஒரு வழிகாட்டியாக நாம இருக்க வேண்டும் என்பது அதுதான் நம்ம செய்ய வேண்டிய வேலை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.